Group two A main தேர்வுக்கென்று பிரத்யேகமாக தயாரித்து வருகின்ற அனைத்து கண்மணிகளுக்கும் தமிழ் பொது தமிழ் என்பது சிம்ம சொப்பனம், வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய காரணியாக அமைந்திருப்பது என்பது வெள்ளிடை மலை. அந்த இருபத்தோரு தலைப்புகளும் தனித்தனியே உங்களுக்கு மெட்டீரியல் வழங்கப்பட்டு த்ரூ ஆன்லைன் மூலமாக வகுப்புக்கு வந்து நேரடியாக படிக்க இயலாத கண்மணிகள் குறைந்த கட்டணத்தில் தமிழ் முழுமையுமாக சிறப்பு வகுப்பு என்று நமது அண்ணா ஐஏஎஸ் அகாடமி அறிவித்திருக்கின்றது. இது completed online through online class. உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோஸ், நீங்கள் ஒருவேளை கிளாஸ் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த கிளாஸோட லைவ் கிளாஸஸ் இருந்தால், ஒருவேளை அந்த லைவ் கிளாஸ் டைரெக்டாக நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, டைரெக்டாக நீங்கள் சார் கூட பேசலாம், உங்கள் டவுட் இருந்தால் அது கேட்டுக்கலாம், எத்தகைய ஐயங்கள் இருந்தாலும் தீர்த்துக்கலாம். அனைத்து தலைப்புகளுமே உங்களுக்கு முழுமையாக முடித்து கொடுக்கப்படும். இங்கே வந்து க தமிழில் அறுபதுக்கு அறுபது. அது மட்டும் இல்லை, அந்த தமிழுக்குரிய பாடத்திட்டம் டெஸ்ட் எப்படி வைக்க போகிறோம் அப்படின்றதையும் இந்த லிங்க்ல கொடுத்துருக்கோம். அந்த டெஸ்ட்டும் சிபிடி வழியாக நடத்த போகிறோம். தமிழ் மட்டும் தனியான அறுபது மதிப்பெண் எடுக்கணும்னா அது தனியாக சிபிடி பேஸ் பண்ணி நம்ம நடத்த போகிறோம். ஸோ அந்த ஆன்லைன் கிளாஸ் விருப்பமுள்ள கண்மணிகள்.